ஒரு விளங்காத மண்டையம் போட்டிருக்கான் பாருங்க. ஆ, இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க பார்க்க கிடையாது. ஜிபி முத்து ஆபாசமா பேசுறாரு. முட்டா பையல, ஆபாசமா யாரும் பேசல. ஆ, ஏ செத்த பையல, இப்போ கூட ஒரு நிகழ்ச்சி வந்து அஹ், ஆ ஊ ஆன்னு வந்துச்சு அந்த நிகழ்ச்சி. ஆ, அதுலயும் ஆபாசம் நிறைய இருக்கு. அப்ப நீ ஆ, அங்க போய் சொல்லு. என்ன ஆபாசத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாம அலையில முட்டா பயலுள்ள நீங்க தான் பேசுறீங்க. அறிவு இருக்கா உங்களுக்கு? ஆ, ஜிபி முத்து என்ன ஆபாசம் பேசுறாரு? செத்த பையன் நார பையன் ஆபாசமா? ஆ, செத்த பையன் நார பையனுங்கிறது ஒருத்தர் கூப்பிடச்சுல செத்த போன மாதிரி இருப்பான், இப்படி இருப்பான், ஒண்ணுமே அசைய மாட்டான். அவனை தான் செத்த பையன் சொல்லி இந்த தூ எங்க சைடுல சும்மா பேசுவோம். அதை பேச விட ஆபாசம் ஆபாசம் இவர் பார்க்கவே மாட்டாரு. ரகசியமா எல்லாருமே கல்ல செல்ல வச்சுட்டு ரகசியமா நைட்டு பத்து மணிக்கு மேல பாக்குறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏல போவான் பெரிய இவன் உத்தம ரோக்கியன் பேச வந்துட்டான். பேச கமாண்டு போறான், கமாண்டு ஐடியில போனா ஒரு மயிரும் இல்லை.